என்ன டாபிக் பார்த்தீங்கன்னா, நம்ம life la எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். ஏதாவது ஒன்று பண்ணி கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் ஒரு கோல் இருக்கும்னு வச்சுக்கலாமே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் என்ன கோல் இருக்கும்? நல்லா சம்பாதிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும். நம்ம நல்லா சம்பாதிக்கும் போது ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு ஒரு கனவு இருக்கும். அப்படி இல்லையா, நிறைய பெண்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். ந நகைலாம் வாங்கணும். இப்போ விற்கிற விலைவாசிக்கு நம்மளால் அப்போத்துலேருந்தே சேவிங்ஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு கார்டு இப்போ வந்து இப்போ கூட நம்ம வந்து கார்டு போட்டு வைக்கலாம். ஏன்னா கார்டு போட்டு வைக்கும் போது நமக்கு இந்த செய்கூலி சேதாரம் அதெல்லாம் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி தருவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம இவ்வளோ நாள் வந்து கார்டில் வந்து பே பண்ணிட்டு வரோம் ரெகுலராக அப்படின்னும் போது அந்த மேனேஜர் கிட்ட நம்ம பேசும்போது அவங்களே கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி அமௌண்ட்டை வந்து லெஸ் பண்ணி போடுவாங்க. இது வந்து நான் ஜிஆர்டியில் பார்த்துருக்கேன். நான் இது வரைக்கும் ஜிஆர்டியில் ஜுவல் எடுக்கும்போது அவங்க கடையிலேயே நம்ம ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுறோன்னா நம்மளுடைய நம்பரு, மெயில் ஐடி எல்லாம் வாங்குவாங்கல்ல. ஸோ அது போல் அவங்களே லெஸ் பண்ணி நமக்கு அமௌண்ட் ரெடியூஸ் பண்ணி தருவாங்க. இப்போ சார் லாஸ்ட் மினிட்ல வந்து இந்த அமௌண்ட் கம்மியாக இருக்குது சார், கொஞ்சம் லெஸ் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவங்களே லெஸ் பண்ணி தருவாங்க. ஸோ கோல்டு வாங்கணும் அப்படின்ற ஒரு எய்ம் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டே நம்ம வந்து ஒரு கார்டு போடணும். At least minimum thousand, maximum நீங்கள் எவ்வளோ போட்டாலும் ஒரு டூ தௌசண்டாவது போட்டு வச்சாதான் நம்மளால ஒரு ரெண்டு கிராம் நகையாவது வாங்க முடியும். ரெண்டு ரெண்டு கிராம் நகையை இப்பத்துலேருந்து சேர்த்து வச்சா ஃப்யூச்சரில் வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு தேவை வந்து லேண்ட் வேல்யூ அதிகமாக இருக்குது, நாளுக்கு நாள் அதிகமாக இருக்குது. நான் ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா லேண்ட் வேல்யூலாம் அதிகமாக இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் எந்த வீடியோவை ஸ்வைப் பண்ணி பார்த்தீங்கனாலும் லேண்டை பற்றி நிறைய போடுறாங்க, வில்லாஸ் போடுறாங்க, நிறைய வீடு கட்டுறதை பற்றி போடுறாங்க, லேண்ட் பற்றி போடுறாங்க. ஸோ அது போல் லேண்ட் வேல்யூ அதிகமாக இருக்குது. நான் வந்து இந்த ஒரு ரெண்டு மாசத்துல நாங்கள் சுற்றி சுற்றி திரிஞ்சு லேண்டெல்லாம் சும்மா விசிட் பண்ணோம். ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா minimum thousand five hundred, maximum two thousand five hundred, three thousand வரைக்கும் போயிட்டே இருக்குது. எந்த ஏரியாலன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபைவ் த்ரீ தௌசண்ட். இதே நீங்கள் மெயினில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க, இப்போ ஒரு லேண்ட் வாங்கணுன்றது எல்லாருடைய கனவாக இருக்கும், ஆசையாக இருக்கும் இல்லையா? ஸோ மெயினில் போய் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போ செங்கல்பட்டு ஏரியா, தாம்பரம் அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா three thousand five hundred per square feet சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் ரொம்ப மெயின் ஏரியா, பாப்புலரான ஏரியா. சென்னையிலலாம் நம்ம இடம் வாங்கணும், வீடு வாங்கணுன்றத கனவே நம்ம வளர்த்துக்க கூடாது. இப்போ அசோக் நகர் ஏரியா எடுத்துக்கோங்களேன், அங்கே வந்து பிளா ஃப்ளாட் ஃப்ளாட்டாக இருக்கும் வீடுங்கெல்லாம். அந்த ஃப்ளாட்டு வீடெல்லாம் நீங்கள் போய் கேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி அப்படிதான் சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்மளால சேவிங்ஸ் பண்ணவும் முடியாது. நம்ம சின்ன சின்னதாக ஒரு அமௌண்ட்டை வந்து எல்லா இடத்துலையும் டெபாசிட் பண்ணி வைக்கணும்னு சொல்கிறேன். ஒரே இடத்துல எடுத்துகிட்டு போய் மொத்த அமௌண்ட்டே சேவிங்ஸ் பண்ணவும் கூடாது, டெபாசிட் பண்ணவும் கூடாது. எப்பவுமே வந்து இப்போ ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா பேங்க்ல வந்து மந்த்லி ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம போடுறோம்னா, அந்த அந்த காசை நம்ம எடுக்கவே கூடாது. மாசம் மாசம் அந்த அக்கௌண்ட்ல நீங்க ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு உங்களுக்குன்னு ஒரு சேவிங்ஸா அது இருக்கணும். அதை எடுக்கவே கூடாது. அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ரூபாய்க்கு நம்ம ஆர்டி போடலாம். அந்த நூறு ரூபாய் ஆர்டியை வந்து கரெக்டாக கட்டிகிட்டே வரணும் அஞ்சு வருஷத்து வரைக்கும். அந்த நூறு ரூபாய் எவ்வளோ செலவு பண்றோம், ஒரு நாளைக்கு நம்ம என்ன ஒரு டிஃபன் சாப்பிட்டாலே நூறு ரூபாய்க்கு சாப்பிடுவோம். அது போல நினச்சிட்டு போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு ஆர்டி போட்டு வைக்கலாம். பேங்க்ல ஐநூறுரூவா போட்டு வைக்கலாம். இது போல சின்ன சின்னதாக ஒரு சேவிங்ஸ் பண்ணி வைக்கும்போது அது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த சேவிங்ஸ் எல்லாமே எப்போ நமக்கு கை கொடுக்கும்னா, உங்களுடைய கனவா ஒரு விஷயத்தை நீங்க வந்து மனசுல போட்டு வைப்பீங்க. எப்பவுமே கனவு காண்றது ஈஸி. ஆனா அந்த கனவு எல்லாமே நிறைவேறணும்னா அதுக்கு நீங்க வந்து உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணணும். நமக்கு என்ன தேவை, அதை எப்படி வந்து நம்ம அந்த நம்ம பண்ற விஷயத்துக்காக நம்ம உட்காந்து ஒரு விஷயம் நமக்கு சக்சஸ் அடையணும்னு வைங்களேன், தானாவே எதுவுமே சக்சஸ்லாம் அடையாது. கண்டிப்பா நீங்க அதுக்காக உழைக்கணும். மோட்டிவேட்டா மோட்டிவேஷனா வந்து உழைக்கணும். அந்த உழைக்கிற காசை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சா மட்டும்தான் நம்மளால நம்மளுடைய டார்கெட்டை ஃபினிஷ் பண்ண முடியும். life la எல்லாருமே கஷ்டப்படுறாங்க தான், யாரும் கஷ்டப்படாம முன்னுக்கு வரல. இப்போ ஒரு கோல் இருக்குன்னா எடுத்ததும் ஹோம் லோன் தரான்னு சொல்லிட்டு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சத்துக்கு ஒரு வீடை வாங்கிடுறாங்க. ஆசைப்பட்டு வாங்கிடுறாங்க. பெரிய பெரிய வீடா வாங்குறாங்க. கனவு இல்லம், ட்ரீம் ஹவுஸ்ன்னு போடுறாங்க. ஆனா அந்த கடனை கட்டுறது எவ்வளோ கஷ்டம். இதே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுல நம்ம ஈடுபாடு இறங்கி நம்ம எடுத்தோம்னா பாதி கேஷ் கொடுத்துட்டு மீதி லோன் அரேஞ்ச் பண்ணிட்டு அப்படி பண்ணும்போது நமக்கு வந்து ப்ரெஷர் அதிகமா இருக்காது. சீக்கிரமா நம்ம அந்த லோனையும் க்ளோஸ் பண்ணிடலாம். யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் லோன் போட்டு வீடு வாங்கிடலாம், லோன் போட்டு வீடு வாங்கிடலாம்னு எல்லாருமே வந்து ஆசைப்பட்டு வீடு வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க லோனை கட்ட முடியாம. வீட்டுல பிரச்சனை, வீட்டுல தான் வாங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த லோனுக்காகவே ஓடி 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 நம்ம life la நம்ம எப்படி வாழணுன்றதே நம்ம மறந்துடுவோம். நம்ம வாழ்ந்த பின்னாடி நம்ம எப்படிலாம் வாழ்ந்தோமோ அதையும் மறந்துடுவோம். லோன் கட்டணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், வேற எங்கேயும் போக முடியாது. கமிட்மெண்ட் அதிகமாயிடும். கொ- எப்பவுமே எரிச்சலாவே இருப்போம். அஹ் எப்படா இந்த லோன் முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் நம்ம மனசுக்குள்ள வந்துரும். Hi friends, hi hi. அந்த மாதிரி தாட் வந்துடும். சாரி, நான் மெசேஜ் பார்த்தேன்னா வந்து அடுத்து ஃப்ளூவெண்ட்டாக பேச வராது. அது போல் நம்ம லோனுக்குள்ளே போயிட்டு மாட்டிக்கிறோம் நிறைய பேர். நான் என்ன சொல்ல வரேன்னா, சின்ன சின்ன சேவிங்ஸாக பண்ணுறீங்க பார்த்தீங்களா, ஒரு பேங்க்கில், ஒரு போஸ்ட் ஆஃபீஸில், ஒரு உண்டியல் சேவிங்ஸ், இந்த மாதிரி சேவிங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு அதை வந்து நீங்கள் வந்து இது பண்ணணும். முன்ன அதாவது முன்பணமாக வச்சு நம்ம இறங்கி செய்யணும்னு சொல்ல வரேன். எடுத்ததும் போயிட்டு மொத்தமாக லோன் போட்டு ஒரு இதில் பல்காக மாட்டிக்க கூடாது. என்றைக்குமே இன்னைக்கு பண்ண மறந்துட்டா கூட தயவு செய்து இப்பயே போய் சேவிங்ஸ் பண்ணலாம். நூறுரூபா சேவிங்ஸ் பண்ண முடியாது, நூறுரூபா போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி இருக்குது, ஒன்றுமே கிடையாது. நம்மளுடைய பேங்க் புக்கு, ஆதார் கார்டை கொடுத்து போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கண்ணுக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு போய் நூறுரூபா போட்டு வச்சுட்டு வாங்க. அது யாருக்குமே தெரியாது. யாரும் நமக்கு ஃப்யூச்சரில் ஹெல்ப்பே பண்ணலனா கூட அது நமக்கு ஹெல்ப் பண்ணும். அவங்க ஏமாத்த போறதும் கிடையாது. உங்களுக்கே இந்த ஸ்கீம் தெரியும். நிறைய பேர் போட்டிருக்காங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஆனால் நிறைய பேருக்கு தெரியல. அவங்களுக்கு தெரியும். சிலருக்கு இதில் இது மூலியமா சிலருக்கு தெரியலாம்ல. நீங்களும் இன்ஃபார்ம் பண்ணலாம்ல. யாராவது இல்லாதப்பட்டவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம். அவங்களும் போட்டுப்பாங்க. Hi hi frids, அவங்களும் போட்டுப்பாங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ரொம்ப போய் கமிட்மெண்ட்டில் மாட்டிக்காதீங்க. ஹாய் சஞ்சய், எல்லாருக்கும் ஹாய்ப்பா. எனக்கு டைம் இருக்கும் போது லைவ்ல வரேன். என்னடா இந்த அக்கா காணோம்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் ஒர்க் பிஸியாக இருக்கு, அவ்வளோதான். ஸோ சின்ன விஷயத்த கூட நான் வந்து என்ன பண்ணுறது, நானும் கஷ்டப்பட்டேன் தான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேவிங்ஸ் பண்ணுவேன். இப்போ வரைக்கும் எனக்கு அந்த ஹேபிட் இருக்குது. ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி சேவ் பண்ணி வச்சுட்டு தான் அந்த பொருளையே நான் வாங்குவேன். கடன்லேயோ எதுலையுமே வாங்க மாட்டேன். டெய்லி யோசிப்பேன், எப்படியாவது அந்த பொருளை வாங்கணும், அதுக்காக இத்தனை நாள் இந்த காசை நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மைண்டு உங்களுக்குள்ளே வந்துட்டாலே போதும். நீங்கள் எதை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக வாங்குவீங்க. என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ ஃபஸ்ட்டு அதை எழுதுங்க. எழுதிட்டு இதுக்காக நம்ம எவ்வளோ செலவு பண்ணணும், இதுக்காக எவ்வளோ சம்பாதிக்கணும், இந்த வீண் செலவுலாம் நம்ம குறைச்சிக்கிட்டா நமக்கு இந்த அச்சீவ்மெண்ட்டை நம்ம கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவோம் அப்படின்னு நமக்குள்ள நம்மளுடைய எண்ணம் தான் எல்லாமே. நம்ம எண்ணம் வந்து செயலாக மாறும். கரெக்டாக நம்ம எதை நினச்சி நம்ம முழு முயற்சி எடுத்து செய்கிறோமோ அந்த எண்ணங்கள் வந்து நல்ல பிரதிபலனை நமக்கு கொடுக்கும். எந்த அளவுக்கு நம்மளுடைய எண்ணத்தை நல்லா வளர்த்துக்கிறீங்களோ நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாமே கிடைக்கும். யாருமே இந்த உலகத்துல வந்து இப்படி வாழ்ந்தது இப்படிதான் இறந்து போகணும்லாம் எழுதி வைக்கல. நம்மளா தான் இப்படி மாத்திக்கிறோம் நம்மள. நம்ம நல்லா வாழலாம், மற்றவங்க மாதிரி நம்மளும் நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா ட்ரெஸ் பண்ணலாம், ஆனால் நல்லா சேவிங்ஸ் பண்ணலாம், நிறைய சேவிங்ஸ் பண்ணலாம். மற்றவங்க பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு நம்ம வாழ்ந்து காட்டணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நல்லா யோசிச்சு தேவையில்லாத செலவுகளெல்லாம் குறைச்சிக்கிட்டு நமக்கு தேவையான விஷயத்த மட்டும் நம்ம செஞ்சுக்கிட்டு நம்ம ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு அப்படியே மூவ் பண்ணிக்கலாம். ஸோ சின்ன சின்ன விஷயத்த கூட நம்மளுடைய மனசளவில் நம்மளுடைய எண்ணம் தான் பூர்த்தி செய்யுது. அதுதான் யோசிக்குது, இது பண்ணலாமா அது. அந்த எண்ணத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டு நல்ல ஒரு சேவிங்ஸில் டெபாசிட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவைகளை எல்லாமே வந்து ஆழ் மனசில் பதிய வைக்கணும். நான் ஒரு சின்னதாக ஒரு வீடு வாங்கணும், சின்னதாக ஒரு இடம் வாங்கணும். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்றது என்ன தெரியுமா, ஃபஸ்ட்டு நகையில் டெபாசிட் பண்ணுறாங்க, அப்படி இல்லைன்னா லேண்டில் டெபாசிட் பண்ணுறாங்க. ஃப்யூச்சரில் உதவும். இப்போ இருக்க எஜுகேஷன் சிஸ்டம் பார்த்தா உங்களுக்கே தெரியும். இப்போ மேரேஜ் ஆனவங்களும் இருக்காங்க, மேரேஜ் ஆகாதவங்களும் இருக்காங்க. ஆனால் எஜுகேஷன் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஒரு எல்கேஜிக்கே ஃபிஃப்டி தௌசண்ட் கிட்ட நாங்கள் கட்டுறோம். அப்போ பார்த்துக்கோங்க, அவங்க டென்த்து டுவெல்த்து முடிக்கிறதுக்குள்ளே எவ்வளோ பணம் தேவைப்படும். அந்த பணத்தை எங்கேருந்து நம்ம எடுக்க முடியும், எவ்வளோ நாள் நம்மளால உழைக்க முடியும், எவ்வளோ சேவிங்ஸ் இது வரைக்கும் நம்ம பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு நம்ம திரும்பி பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. இத்தனை இன்னும் இதுக்கப்புறம் இவங்களை படிக்க வைக்க முடியுமா ப்ரைவேட் ஸ்கூலில்? அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? அப்போ யோசிச்சு இந்த செலவெல்லாம் நம்ம குறைச்சிக்கலாம், இந்த ஹோட்டலுக்கு போவேணாம், வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாம், வீட்லேயே சமைச்சு சாப்பிட்லாம், மளிகை சாமாவை கொஞ்சம் பத்து ரூபாய் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசிச்சு சின்ன சின்னதாக பிளான் பண்ணி நம்ம வீட்டுக்கு தேவையானதெல்லாம் நம்மளே அரேஞ்ச் பண்ணி.
அ சின்ன லிஸ்ட் எடுத்துக்கோங்க. அப்பதான் கஷ்டமும் வராது. மன கஷ்டம் வந்துச்சுன்னு வைங்களேன், அதுதான் பெரிய நோய் சொல்லுவாங்க. மனநோய். அதுதான் பெரிய நோயே. ஸோ நம்ம ஃபியூச்சர பத்தி இப்பயே பிளான் பண்ணிடணும். ஒரு டாக்டரு அவங்க பையன டாக்டருக்கு படிக்க வைக்கிறாராம். இப்பதான் அவன் படிச்சுட்டு இருக்கான். அதுக்குள்ள அவர் என்ன சொல்றாருன்னா, இடம் பார்த்துட்டு இருக்காராம். எதுக்காக அவர் அந்த லேண்ட பார்க்குறாரு? இப்பவே அந்த லேண்ட் வேல்யூ ஏறிட்டே இருக்கா? ஸோ இப்பவே என் பையனுக்காக ஒரு லேண்ட் நான் வாங்கி வச்சேன்னா, ஃபியூச்சர்ல அவன் அங்க ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டிப்பான். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவன் இப்ப படிப்பு முடிச்சுட்டான்னா டாக்டர் ஆயிடுவாங்கல்ல. ஸோ பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுடைய ஃபியூச்சர எந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க. இப்ப அவர் இருக்கப்பட்டவரு, அதனால எல்லாமே பண்றாரு. இல்லாதப்பட்ட நம்மலாம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? இருக்கப்பட்டவங்க பல மடங்கு யோசிச்சு பிளான் பண்ணி அவங்களுடைய லைஃப்ப செட்டில் பண்றாங்க. இல்லாதப்பட்டவங்க நம்ம எப்பவுமே ஒரு லைஃப் டைக்குள்ள மாட்டிக்கிட்டு இப்படியே தான் இருக்கோம். ஸோ சின்ன சின்ன சேவிங்ஸா அங்கங்க பண்ணணும். பல்க்கா ஒரே இடத்துல கடன் வாங்கக்கூடாது. பல்க்கா ஒரே இடத்துல சேவிங்ஸ் பண்ணக்கூடாது. அது மாரி சொல்றப்ப கடன் வாங்குறதா இருந்தா கூட சின்ன அமௌண்ட்டா வாங்கணும். தனியா வேற வேற இடத்துங்கள்ல வாங்கணும். ஒரே இடத்துல பல்க்கா மாட்டிக்கணும்னு வைங்களேன், ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா கடன் அடைக்கிறது கஷ்டம் இல்லையா? அதே மாரி சேவிங்ஸும் வந்து பேங்க்லயும் போட்டு வைக்கணும். போஸ்ட் ஆஃபீஸ்லயும் போட்டு வைக்கணும். வீட்ல ஒரு சின்னதா உண்டியல் வச்சு சில்லற காசெல்லாம் போட்டு வைக்கணும். இந்த மாரி தான் நான் சேவிங்ஸ் பண்ண சொல்றேன். இதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணுங்க. இதெல்லாம் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெறைய பேர் வந்து எடுத்ததும் டாடா, அம்பானி, பிர்லான்னு அவங்களாம் வந்து அவங்களுடைய தலைமுறை தலைமுறையா சம்பாரிச்சத வச்சு தான் அவங்க வந்து டேலண்ட்ல பெரிய இடத்துக்கு போறாங்க. உ அந்த அளவுக்கு அவங்களாம் அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. கோடீஸ்வரர் லிஸ்ட்ல இருக்காங்கன்னா, உழைப்பு கண்டிப்பா. அவங்க வந்து அந்த வருமானத்தெல்லாம் வீண் செலவு பண்ணாம அதுக்கேத்த மாரி உழைச்சு டபுள் மடங்கா ஆக்குறாங்க. அந்த அளவுக்கு நமக்கு திறமை இல்லன்னா கூட, நம்மளுடைய உழைப்பு நம்மகிட்ட இருக்கு. எவ்வளோ நாள் உழைக்க முடியும்னு ஒரு கால்குலேஷன் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஐம்பது வயசுக்கு மேல நம்மளால எவ்வளோ உழைக்க முடியும்? கண்டிப்பா கொஞ்சம் தான் உழைக்க முடியும். அப்ப நமக்கு சாப்பாட்டுக்கு நம்ம பசங்கள டிபெண்ட் பண்ணி இருந்தா நம்மள மதிக்கவே மாட்டாங்க. கண்டிப்பா யாரும் வந்து இந்த காலத்துல பேரண்ட்ஸ் முக்காவாசி பேர் உங்களுக்கே தெரியும். அநாத ஆசிரமம் எவ்ளோ ஆசிரமம் வந்துடுச்சு தெரியுமா? நம்ம வீட்டு பக்கத்துல சுத்தி நெறைய ஆசிரமம் ரெண்டு, மூணு ஆசிரமம் இருக்கு. அங்கலாம் போம்போது மனசு கஷ்டமா இருக்கும். ஏன் கஷ்டமா இருக்கு சொல்லுங்க? நாளைக்கு நமக்கு இந்த நெலைம வந்துறக்கூடாது அப்படின்ற கஷ்டம் எனக்கு வந்திருக்கு. உங்களுக்கு வந்திருக்கான்னு தெரியல. நான் யோசிப்பேன். நம்ம பசங்க இன்னைக்கு நம்ம கூட அன்பா இருக்காங்க. நாளைக்கு எப்படி இருப்பாங்கன்னு தெரியாதுல்ல. நமக்கான சேவிங்ஸ நம்ம பண்ணா தான் நம்ம இந்த இடத்துக்கு வரமாட்டோம். நம்ம இந்த இடத்துக்கு வந்து உட்காரக்கூடாது. கண்டிப்பா எல்லா பெத்தவங்களும் அவங்க பசங்கள படிக்க வச்சு, ஆளாக்கி எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஆனா அந்த பசங்க வந்து அவங்கள அங்க விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு எவ்வளோ வருத்தமா இருக்கும். ஏன் விட்டுட்டு போனாங்க? பணம் தான். பணம் இல்லன்னா இங்க யாரும் யாரையும் மதிக்கிறது கிடையாது. ஒரு ஒருத்தவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க. நான் இல்லன்னு சொல்லல. ஆனா நூறுல எம்பது சதவீதம் பேரு எப்படியோ ஒரு சூழ்நிலைக்கு ஏத்த மாரி மாறிடுறாங்க. சூழ்நிலை தான் எல்லாத்துக்குமே காரணம். வேற எதுவுமே கிடையாது.
யாரையும் நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது. ஸோ நமக்கு நம்ம என்ன பண்ணணும்? சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அது பெஸ்ட்டு தானே. இப்போ உழைக்க முடியும், ஃப்யூச்சரில் உழைக்க முடியாது, கண்டிப்பாக முடியாது. ரிட்டையர்மெண்ட் அப்போ நமக்கு பென்ஷன் வரணும்னா நம்ம ப்ரைவேட்டில் கவர்மெண்ட்டில் ஜாப்ல இருக்கணும். அப்போ தான் நமக்கு பென்ஷன் தருவாங்க. பென்ஷனும் வராது. அப்போ நம்ம ப்ரைவேட்டில் ஒரு செக்டாரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ரிலீவ் ஆகிடுறோம். ஏன்னா ஏஜ் ஆகிடும். ரிலீவ் ஆனதுக்கப்புறம் நமக்கு ஒரு வருமானம்னு ஒன்று இருந்தால் சேவிங்ஸ் இருக்குது. நான் ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் போட்டிருக்கேன்ப்பா, அஞ்சு வருஷம் நான் கட்டிட்டேன். எப்போ அது வந்து எவ்வளோ நாள் வேணால் கட்டலாம். நம்ம இஷ்டத்துக்கு க்ளோஸ் பண்ணிட்டு காசு எடுத்துக்கலாம். அப்படி வர காசு எடுத்து கூட நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட்டில் அந்த மாதிரி ஸ்கீமில் போட்டு பென்ஷன் மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்கலாம். யாரையும் எதிர்பார்க்க மாட்டேன்ப்பா, எனக்கு என் பசங்க இல்லைனா கூட என் பென்ஷன் வரும், நான் வச்சு பார்த்துக்குவேன். அவங்க நம்மளை நம்பி வருவாங்க, நம்மளை தேடி வருவாங்க. நமக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும், ஒரு மரியாதை கிடைக்கும். அதுதான் முக்கியமே. அந்த மரியாதை இல்லை அப்படின்னும் போது அந்த லைஃபே ரொம்ப ஹர்ட் ஆகிடும் நமக்கு. ஏன்னா நம்ம நல்லா வாழ்ந்திருப்போம், நல்லா சம்பாதிச்சிருப்போம், நல்லா செலவு பண்ணியிருப்போம், நல்லா ட்ரெஸ் பண்ணியிருப்போம். ஆனால் ஃப்யூச்சரில் இப்போத்துலேருந்து நீங்கள் அதை யோசிச்சா மட்டும்தான் ஃப்யூச்சரில் அதை போய் நம்ம அடைய முடியும். இல்லைன்னு வைங்களேன், ச்சே நான் எப்படி வாழ்ந்தேன், இப்போ பாரு இந்த நிலமையில இருக்கேன், இந்த ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன் அப்படின்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது. என்றைக்குமே நம்மளுடைய தரம் குறையவே கூடாது. நம்ம என்றைக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்காக இளமையிலேயே உழைக்கணும். எப்படி சின்ன வயசுல படிக்கிற படிப்பு தான் மண்டையில நல்லா ஏறும், நம்ம ஒரு நல்ல தகுதியான இடத்துக்கு போவோம்னு நம்மளை கொட்டி கொட்டி படிக்க வைக்கிறாங்க. அதே போலதான் இந்த வயசுல உழைக்கிற உழைப்பு மட்டும்தான் ஃபியூச்சர் வரைக்கும் நம்மளை நல்லா கொண்டு போகும். இப்ப நம்ம சோம்பேறித்தனமா இருந்துட்டு எல்லாரையும் போல நம்மளும் செலவு பண்ணிட்டு பெரிய ஆடம்பரமா வண்டி வண்டி வந்து வேலைக்கு போக தேவைன்னா வாங்கிக்கோங்க, இல்லையா ட்ரெயின் இருக்கு, பஸ்ஸு இப்பெல்லாம் நிறைய மெட்ரோ ட்ரெயின் அது இதுன்னு நிறைய இருக்கு. ஸோ அதுல நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். பெட்ரோல் போட்டு வண்டி வாங்கி அதுக்கு வந்து செலவு பண்ணிட்டு இன்சூரன்ஸ் எடுத்துட்டு நிறைய இஷ்யூ ஆகுது. தேவைக்கு வீட்டில் ஒரு வண்டி வச்சுக்கலாம், அது போல சொல்ல வரேன். ஸோ கொஞ்சம் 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 செலவுகளை குறைச்சிக்கலாம். நமக்கு வந்து அடிப்படையா நடந்து போற டிஸ்டன்ஸ்ல இருக்கா நடந்து போகலாம், ஆட்டோவை கட் பண்ணிடலாம். அது போல பக்கத்துல ட்ரெயின் இருக்கா ட்ரெயின்ல அழகா வேலைக்கு போயிட்டு வரலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகளை எப்படி குறைக்கலாம்? தேவையில்லாத ஹோட்டலுக்கு போவேணாம், ரொம்ப மேக்கப் செட் வாங்க வேணாம், தேவைக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். ஒரு பேக் வாங்கிக்கலாம், ஒரு செப்பல் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்னதா லிஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ ஜென்ஸ் கூட அப்படிதான் சொல்றேன், அனாவசியமா செலவு பண்ண வேணாம் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே எண்ணத்தை வளர்த்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம், நல்லா செலவு பண்றோம், ஜாலியா என்ஜாய் பண்றோம், பணம் கையில இருக்குன்ற இதுல நம்ம ஹாப்பியா இருக்கோம். ஆனா இல்லாத ந- நிலைமையில யாரு ஹெல்ப் பண்ணுவா? யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கூட பிறந்த குழந்தைங்களே ஹெல்ப் பண்ணாது, ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்களா? ஒரு நாள் ஹெல்ப் பண்ணுவான், ரெண்டு நாள் ஹெல்ப் பண்ணுவான், மூணாவது நாள் நீங்க போய் கேட்டீங்கன்னா இல்ல மச்சான், இல்லம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்களே. அதுக்காக சொல்ல வரேன். ஸோ எல்லாருமே யாருடைய உதவியும் என்னைக்கும் எதிர்பார்க்காதீங்க.
நம்ம கை தான் நமக்கு உதவி. நம்ம நிழல் தான் நம்மளுடைய ஃப்ரெண்டு. எங்க போனாலும் யார் கூட வருவா? நிழல் தான் வரும். அது எந்த நே- எந்த சூழ்நிலையிலும் சொல்றேன். ஸோ அது போல நம்மள நம்ம மாத்திக்கிட்டு, நம்ம எண்ணங்களுக்கு ஏத்த மாரி நம்ம வாழ்க்கைய அமைச்சுக்கிட்டு, நம்மளுடைய ஃபியூச்சர பத்தி ரொம்ப யோசிக்கணும். இன்னைக்கு போடுற பிளான் தான் ஃபியூச்சர வந்து நீங்க இன்னைக்கு என்ன மாரி ஒரு வரைபடம் உங்க லைஃப்க்காக வரையிறீங்களோ, அந்த அது போல தான் உங்க லைஃப் மாறும். நம்ப தான் நம்ம லைஃப்ப உருவாக்குறோம். யாருமே உருவாக்கல. இத டீப்பா தெரிஞ்சவங்க நெறைய பேர் வந்து இத பத்தி பேசியிருப்பாங்க. நீங்க பாருங்க. நம்ம தான் நம்ம லைஃப்ப உருவாக்குறோம். நமக்குள்ள இருக்கிற எண்ணம் தான் நம்மள மேலோங்கி கொண்டு போகும்னு சொல்வாங்க. பக்கத்துல இருக்கவங்கள பத்தியே நினைக்காதீங்க. உங்கள பத்தி நினைக்கவே உங்களுக்கு டைம் இல்ல. நம்ம எதுக்கு அடுத்தவங்கள பத்தி சிந்தனையெல்லாம் நமக்குள்ள கொண்டு வரணும்? நம்ம நம்மள பத்தி மட்டும் யோசிச்சோம்னு வைங்களேன், நம்ம லைஃப் வேற ஒரு பாதையில போயிடுமாம். அத நோக்கி பயணம் பண்ணும்போது உங்களுக்கு புது புது ஐடியா வர தோணுமாம். அடுத்து என்ன பண்ணலாம்? அடுத்து என்ன பண்ணலாம்? இப்படி போலாமா? இந்த பக்கம் போலாமா? அப்படின்ட்டு ஒரு பேசிவ் இன்கம் எப்படி கிரியேட் பண்ணலாம்? அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு பேசிவ் இன்கம் ஏதாவது கிரியேட் பண்ணலாம். பார்ட் டைமா வேலைக்கு போலாம். எத்தன பேர் ஸ்விக்கி ஓட்டுறாங்க? ஸ்விக்கி ஓட்டுற எல்லாருமே நல்லா படிச்சவங்களா இருப்பாங்க. வசதி கூட இருக்கலாம். பட் அவங்களுக்குன்னு ஒரு எக்ஸ்ட்ரா மணி வந்தா ஒரு கமிட்மெண்ட் வச்சிருப்பாங்க. அந்த கமிட்மெண்ட்டுக்காக தான் அவங்க ஓடுவாங்க, உழைப்பாங்க. ஸோ இப்ப தான் நான் ஒரு எஜுகேஷனே உங்களுக்கு எக்ஸாம்பிளா சொன்னேன். ஒரு ஆட்டோ மேன் கேட்டுக்கோங்க. அவங்க பசங்களையும் பிரைவேட் ஸ்கூல்ல தான் படிக்க வைக்கிறாரு. அவர் ஒரு ஒருத்தர்கிட்டேருந்து நான் ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குவேன். இப்ப அவர் சொல்றது தான். ஒரு பத்து பிள்ளைங்கள ஆட்டோல கூட்டு போய் விடும்போது, அந்த வர காச வச்சு தான் அவங்க பிள்ளைய வந்து அவர் அந்த பெரிய கான்வென்ட்ல படிக்க வைக்கிறாராம். பாத்துக்கோங்க நாப்பதாயிரம் வருதுன்னு வைங்களேன். ஒரு பத்து பிள்ளைங்களுக்கு ரெண்டாயிரம், ரெண்டாயிரம் போட்டு அது மூலியமா வந்து அவங்க குழந்தைய படிக்க வைக்கிறாங்க. எல்லாருக்குமே எஜுகேஷன் நல்லா குடுக்கணுன்ற ஆசை இருக்கு. ஆனா இந்த ஸ்கூல்ல நெறைய அமௌண்ட் தேவைப்படுது. அதுக்கு வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா இப்ப வந்து ஸ்கூல் திறந்ததுமே நாப்பதாயிரம் கட்டு, ஐம்பதாயிரம் கட்டுனா யாரால கட்ட முடியும்? அதுக்கு நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்களா? அதுக்கேத்தா போல நம்ம அமௌண்ட்ட முன்னாடியே எடுத்து வைக்கணும். ஜனவரி மாசமே எடுத்து வச்சா தான் அப்போ நம்ம சாரி நான் என்ன சொல்ல வரேன்னா, ஜூன் ஸ்கூல் முடிஞ்சு லீவ் விடுவாங்க மேல. ஜூன் மாசத்துல இருந்தே நம்ம காச சேர்த்து இப்பத்துலருந்தே சேர்த்து சேர்த்து வச்சு ஒரு ஆயிரம் ஆயிரமா எடுத்து போட்டு வச்சா தான் அடுத்த வருஷத்துக்கான ஃபீஸ கட்ட முடியும். அதுக்காக சேவிங்ஸ் ரொம்ப மஸ்ட்டு. தேவையில்லாத செலவ குறைச்சுக்கலாம். நம்ம ஏஜ் இருக்கும்போதே நல்லா உழைச்சுக்கலாம். யாருமே நம்மள ரெஸ்பெக்ட் பண்ற அளவுக்கு நம்ம வாழ்ந்து காமிச்சுட்டு செத்து போணும். இவங்களா இப்படி இருந்தாங்கன்னு அந்த இத வாங்கவே கூடாது. நம்ம பேர் வந்து என்னைக்கும் நல்ல பேரா நிலைத்து நிற்கணும். அதாவது எங்க கம்பெனில வந்து சொல்வாங்க, நம்ம பசங்க ஒரு வருஷம் நம்ம ஃபோட்டோவ வச்சு பார்ப்பாங்க. அடுத்த வருஷம் அந்த ஃபோட்டோவ தூக்கி போட்டுருவாங்க. நம்ம பேர பசங்க அந்த ஃபோட்டோவே வச்சிருக்க மாட்டாங்க. இதுதான் இப்பத்தில இருக்க ஜெனரேஷன். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம ஃபோட்டோ கூட எங்க இருக்குன்னு தெரியாது. நம்ம வீட்லயே நம்ம ஃபோட்டோ தொங்காது அப்படி சொல்வாங்க. நீ பணம் வச்சுட்டு போன, அடுத்த சந்ததியினருக்கு நீ ஏதாவது செஞ்சுட்டு போனீன்னா, எங்க தாத்தா பாட்டி எனக்கு இதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை அவங்க வச்சுப்பாங்களாம். எதுவுமே இல்லை, நீ அவங்கள தான் டிபெண்ட் பண்ணி இருக்க, இந்த லைஃப் ஃபுல்லாக அவங்க தான் உனக்கு சோறு போடுறாங்கன்னு வைங்களேன். அது என்ன செஞ்சது? ஒன்றுமே செய்யல. அது ஃபோட்டோ எதுக்கு தூக்கி போடுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவாங்களாம். இதுதான் நம்ம லைஃபாம். இதை தான் வந்து எங்களுக்கு கிளாஸில் சொல்லி கொடுத்தாங்க. இதுதான் உண்மையான லைஃபு, நீங்களுமே உங்களுக்கான சேவிங்ஸை இப்போத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு எங்களுக்கு கிளாஸில் சொன்னாங்க. அதை தான் நான் உங்களுக்கு ஒரு பத்து பேருக்கு சொன்னால் யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக பத்து ரூபாய் சேவ் பண்ணி வைக்கலாம். ஏன் நூறுரூபா நான் சொன்ன ஈஸியான மெத்தடு சேவ் பண்ணிக்கோங்க. ஆர்டி போட்டுக்கோங்க, நூறுரூபா போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஆன்லைன் பேங்கிங்கில் உங்கள் பேங்கிங்லேயே இருக்குது ஆர்டி ஃபெசிலிட்டி. இல்லை எஸ்ஐபி ஐநூறுரூபா தான். எஸ்ஐபி வந்து ஐநூறுரூபா ஸ்டார்ட் ஆகுது. எஸ்ஐபி பற்றி எல்லாருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் தெரியும். ஸோ எஸ்ஐபி போட்டுக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் போட்டீங்க எல்லாரும் ரொம்ப வெரி குட். நல்ல நாலேஜபிள் பர்சன் வந்து பத்து இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபண்டில் போடுவாங்க, மியூச்சுவல் ஃபண்டில் எல்லாத்துலேயுமே நிறைய பேர் நல்ல நாலேஜபிளாக இருக்காங்க. நிறைய ஃபண்டுலலாம் போட்டு வைக்கிறாங்க. பட் அது வந்து கேரண்டியாக இருக்கான்னு நம்பி பார்த்து போடலாம், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு post office, government bank sector இவங்கெல்லாம் ஏமாற்ற மாட்டாங்க. அதனால நான் உங்களுக்கு வந்து உத்தரவாதமாக சொன்னேன், வேற எதுவும் இல்லை. ஸோ எப்போவுமே நல்ல சேவிங்ஸ் தான் நம்மளை காப்பாற்றும். நல்ல ஹேபிட்டு தான் நம்மளை பழகுறவங்க நம்மளை தேடி வந்து ஒருத்தர் பேசுகிற அளவுக்கு நம்மளோட ஹேபிட் இருக்கணும். ஓகேங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். நான் நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட பழகும் போதே அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து கடன் கேட்கணுன்ற எண்ணம் வரக்கூடாது. நம்மளும் போய் அவங்க கிட்ட கடன் கேட்கக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த மாற்றிக்கினாலே போதும். ஸோ நம்ம வந்து பத்து பேர் சுற்றி நல்லவங்களா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் எனக்குள்ளே இருக்குது. நான் கிளாஸில் வந்து சொன்னதை சில விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். எனக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ நான் லைவ்ல வந்து நல்ல விஷயத்த மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன சொல்ல வந்தேன்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் இந்த லைவ் வீடியோ முடிக்கிறது. ஏன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட நான் வந்து உங்கள் காது பிளேடு போட்டேன்னு நினைக்கிறேன். தேவையில்லாம என்னம்மா இவங்க மட்டும் இவ்வளோலாம் இல்லை. என்னோட லைஃப்பில் நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டப்பட்டவங்களால மட்டும்தான் ஒரு விஷயத்த உணர்ச்சி பூர்வமாக சொல்ல முடியும். நான்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். பத்து ரூபா கூட ட்ரெயினுக்கு அஞ்சு ரூபா போயிட்டு வர ரிட்டன் அதை மட்டும் வச்சுன்னு அவ்வளோ தூரம் போயிட்டு தண்ணி கூட குடிக்காம வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ ஒரு ஜூஸ் வாங்க கூட காசு இல்லாத நிலமையிலலாம் இருந்திருக்கோன்னும் போது இன்னைக்கு ஏன் அந்த சேவிங்ஸ் நமக்கு இவ்வளோ தேவைப்படுது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்காக தான் சொன்னேன், என்றைக்குமே பணம்ன்றது நமக்கு என்றைக்கும் தேவைப்படும். ஆனால் அதை நம்ம உழைச்சி சம்பாரித்து சேர்த்து வச்சுக்கணும், அவ்வளோதான். அதை வந்து யாருக்கும் ஹெல்ப்புன்ற பேரில் யாருக்காவது கொடுத்துட்டு மன கஷ்டத்தை வளர்த்துக்காதீங்க. இல்லை நானே கஷ்டப்படுறேன், நானே ரொம்ப இதுவாக இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். வேற ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் விலாக் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
எனக்கு லைவ்ல வந்து சேட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Anand, it's call liability. Yeah, of course, saving habit, routine, discipline, freedom. Okay, லைவ்ல வந்து ஹாய் சொல்லிட்டு இவ்வளோ நேரம் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு நான் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே சேவ் பண்ணுங்க, எல்லாருமே ரெஸ்பெக்டாக இருங்க. நம்மளுடைய பேர் என்றைக்குமே இந்த உலகத்தில் நம்மளை வந்து இவங்களா வாழ்ந்தாங்க, அவங்க சூப்பருங்க, அவங்க நல்லா இருப்பாங்கங்க, யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, அவங்க வேலை என்னமோ அப்படிதான் இருப்பாங்க, சூப்பராக சேவிங்ஸ், அவங்களுக்குன்னு ஃப்யூச்சரை எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க. லைஃப்னா ஒரு அம்மா அப்பா ரெண்டு குழந்தைங்க ஒரு வீடு, சொந்தமாக ஒரு வீடு, அவங்களுடைய லைஃபு அவங்களுடைய எஜுகேஷன் இப்படி தான் போகுது. இதுக்கு என்ன தேவையோ இதை எப்படி கட்டமைக்கணும், ஒரு வீட்டை எப்படி உருவாக்குறோமோ அதே மாதிரி தான் நம்ம லைஃப் ஸ்டைலையும் நம்ம உருவாக்கணும். அடுத்தவங்கள பார்த்து வாழவே கூடாது. நமக்குன்னு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்குது. நம்மளுடைய முன்னாடி நம்ம பெரியவங்க நமக்கு நிறைய விஷயம் சொல்லிக் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை விட நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். மற்றபடி ரொம்ப மாற்றிக்கணும்னு அவசியமே கிடையாது. அனாவசியமாக கண்டதையும் போய் வெளியே சாப்பிட்றதையும் அவாய்ட் பண்ணிடலாம். எந்த ஹோட்டலுமே நல்லா இல்லைங்க. எந்த ஹோட்டலில் சாப்பிட்டாலும் மறுநாள் போய் ட்ரிப்ஸ் தான் போடணும் நம்ம. அதனால் ஹோட்டலுக்கே போகிறதில்ல நாங்கள், அதை அவாய்ட் பண்ணிட்டோம். ரொம்ப ரேர் தான். பர்த்டேனா கூட கேக்லாம் கூட அவாய்ட் பண்ணிட்டோம். ஏன்னா டே பை டே ரொ ரொம்ப விஷயம் நாங்கள் கேள்விப்படுறோம். அதனால ஹோம்மேடு கேக் யாராவது ரெடி பண்ணால் அப்படி வாங்கிக்கிறோம். அது போல் நீங்களும் வந்து சில விஷயத்தை அவாய்ட் பண்ணிக்கோங்க. காசை நிறைய நிறையவே காசை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைங்க. கண்டிப்பாக அதுக்கான தேவை இருக்கும். தயவு செய்து பல்கான ஒரு லோனில் மாட்டிக்காதீங்க, அது ரொம்ப கஷ்டங்க. இருபதாயிரம் லோன் வாங்கினா, சாரி இருபதாயிரம் வாங்கினா நாற்பதாயிரமா, இருபது லட்சம் லோன் வாங்கினா நாற்பது லட்ச ரூபாய் நம்ம லோன் கட்டணும். அது எவ்வளோ கஷ்டம் சொல்லுங்கள். ஸோ அது போல் லைஃப்பை வந்து பிளான் பண்ணி லீட் பண்ணுங்கள். லைஃப் பார்ட்னர் கூடயும் ரொம்ப சண்டை போட்டுக்கூடாது. அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்துட்டோம்னா லைஃப்பில் ப்ராப்ளமே இல்லை. அது போல் ஒரு ஒரு ரெண்டு பேருமே பிளான் பண்ணி எழுதி வச்சு எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் ஆகுது, எவ்வளோ சம்பாதிக்கிறோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ சேர்த்து வைக்கிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சேர்த்து தான் வைக்கணும், அப்புறம் தான் செலவு பண்ணணுமே. எல்லாரும் செலவு பண்ணிவிட்டு மிச்சம் மீதி ஏதாவது இருந்தால் திரும்பி சேர்த்து வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. சேவிங்ஸ் மஸ்ட்டு, செலவு அடுத்து. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நான் அதை தான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ மோஸ்ட் ஆஃப் the இது வேணுமா இது வேணாமா, ஆன்லைன்லலாம் எதுவுமே வாங்குறதே கிடையாதுங்க. ஆன்லைனில் ஓப்பன் பண்ணால் என்ன தோணும்? மீஷோ அமேசான்லாம் ஓப்பன் பண்ணால் என்ன தோணும் சொல்லுங்கள்? ஏதாவது ஒரு பொருளை பார்ப்போமா, ஐ இது இவ்வளோ ரேட்டு கம்மியாக இருக்கே வாங்கிடுவோம் அப்படின்னு. ஏற்கனவே ஒரு வாட்ச் இருக்கும், இன்னொரு வாட்ச் பார்ப்போம் நல்லா இருக்கும், ஆஃபர் ப்ரைஸ் போட்டு பாதி ரேட்டு தான் போட்டிருப்பான். மூணாயிரரூவா போட்டு அது கோடு போட்டு அடிச்சுட்டு முந்நூறுரூவான்னு போட்டிருப்பான். முந்நூறுரூவாய்க்கு கிடைக்குதே, தாராளமாக வாங்கலாம், நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்கிடுவோம். இதுதான் நம்மளுடைய ஹேபிட்டு. ஸோ நம்ம மைண்டை வந்து எல்லாரும் படித்து வச்சுருக்காங்க, மக்களோட மைண்ட் இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு. நம்ம காசெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே கொட்டுறதுக்காக தான் அவன் இத்தனை வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கான். எவ்வளோ ஆன்லைன் ஸ்டோர் இருக்குது. நான் அப்போ அந்த இதை ஆப்பை நம்ம ஃபோனில் வச்சுருந்தா தானே நம்ம போய் பார்ப்போம்னு அதை வச்சே இல்லை. என் ஃபோனில் வந்து பத்து இது கூட இருக்காது இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா. அதெல்லாம் இல்லவே இல்லை. என்டர்டைன்மெண்ட்டாக பார்க்கறதுக்காக இன்ஸ்டாகிராம் அது போலலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் எந்த ஒரு ஆன்லைன் ஆப்புமே என் ஃபோன்ல கிடையாது. நான் போவும் மாட்டேன், பார்க்கவும் மாட்டேன். அப்படியே ஏதாவது தேவைன்னா கூட என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுவேன், ஏங்க Amazonல ஏதோ இருந்தா எனக்கு ஏதாவது ஒண்ணு வாங்கி தாங்கன்னு. அப்படி வேணா வாங்கிக்குவேனே தவிர, நானா காசு போட்டுலாம் எதுவுமே வாங்க மாட்டேன். நான் கொஞ்சம் உஷாராவே இருப்பேன். அது கூட அது அவரு எப்படின்னா, அது கண்டிப்பா உனக்கு தேவையா? கண்டிப்பா வாங்கியே ஆகணுமா? அதுக்காக ஒரு ரெண்டு மாசம் வெயிட் பண்ணு, காசு வந்தா வாங்கி தரேன் அப்படின்னுவாங்க. ஸோ அவரும் அப்படிதான், நானும் அப்படிதான். கஞ்சம் கஞ்சம் கஞ்சோன்னு அவ்ளோ கஞ்சமா இருப்போங்க. இந்த கஞ்சத்துக்குலாம் ஏன்னா நம்ம குழந்தைங்க ஃப்யூச்சர்ல நல்லா இருக்கணுங்க. எந்த ஒரு கடனும் இல்லாம போறது தான் நமக்கு வந்து பெருமை. கடனை சேர்த்து வச்சுட்டு போனா நம்மள தான் அசிங்கமா நினைப்பாங்க. கடனே இல்லாம வாழ்ந்துட்டு போயிடணும். Okay friends, bye, thank you. நிறைய மொக்க போட்டுட்டேன், சாரி.